காணும் பொங்கல் அன்றைக்கி, அதை காணும் பொங்கல் சொல்லுவாங்க. காணும் பொங்கல் அன்றைக்கி புகுந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த பெண்கள் வந்து பிறந்த வீட்டுக்கு வந்து அவங்க தாய் தந்தையரை வணங்கிட்டு போவாங்க. அந்த ஒரு நாள் அவங்க வந்து அவங்க அப்பா அம்மாவை பார்த்துட்டு போவாங்க. அந்த காலத்துலலாம் அப்படித்தான். அந்த அவங்க அம்மா வந்து மகளை வந்து வாழ்த்துவாங்களாம். எப்படி வாழ்த்துறாங்க பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது அவங்க வாழ்த்துறது. தாயோடும் தந்தையோடும் சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் பெருமையோடும் கீர்த்தியோடும் சிறுவயதில் தாலி கட்டி பெரியவளாகி பிள்ளைகள் பெற்று கொண்டவன் மனமகிழ தையல் நாயகி போல் தொங்க தொங்க தாலி கட்டி தொட்டிலும் பிள்ளையுமாக மாமியார் மாமனார் மெச்ச நாத்தனாரும் மாமியாரும் போற்ற பிறந்த வீட்டு பெருமை விளங்க பெற்ற பிள்ளைகள் ஆயுள் ஓங்க உற்றார் உறவினரோடு புத்தாடை புதுமலர் சூடி புதுமாப்பிள்ளை மருமகளோடு புது புது சந்தோஷம் பெருகி ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி என்றென்றும் வாழ வேண்டும், எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்கணும். எவ்வளோ அருமையாக ஒரு வாழ்த்து பாடல் தன் மகளுக்கு தாய் பாடுறாங்க பார்த்தீங்களா? காணும் பொங்கல் அன்னைக்கு தன்னை பார்க்க வர அந்த பெண்ணுக்கு அவங்க எவ்வளோ அறிவுரை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்கும்போதே மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்த்தீங்களா? அருமையான ஒரு வாழ்த்து பாடல். அதை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு சில சமூகத்தில் மட்டும் இதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ரொம்ப அருமையான பாடலையா, நல்லா இருக்கியா? நம்மளும் வந்து நம்ம பசங்களை இந்த மாதிரி வாழ்த்துவோம். அது மகளாக இருந்தாலும் சரி மருமகளாக இருந்தாலும் சரி, நல்லா வாழ்த்தி சந்தோஷமாக சிரிச்சுட்டே இருப்போம். காணும் பொங்கலுக்கு கணு பிடி வைப்பாங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு கணு பிடி வச்சு அந்த காணும் பொங்கலை கொண்டாடுவாங்க. பிறந்த வீட்டில் அண்ணன் தம்பிலாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி தெரியுமா, பொங்கல் அன்னைக்கு வச்சு அந்த பொங்கலை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். பழசெல்லாம் எடுத்து வச்சுக்கணும், புதுசு பண்ணக்கூடாது. எப்படின்னா அண்ணன் வீட்டுக்கு வந்து பழைய சாதம் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி கலர் கலராக அதை எடுத்து வச்சுக்குவாங்க. வாசல்லையோ மொட்டை மாடியிலையோ போய் ஒரு ஓரத்தில் வந்து இந்த மாதிரி கோலம் போட்டுக்கலாம். நிறைய பேர் மொட்டை மாடியில் போய் தான் போட்டுட்டு வருவாங்க. இப்போ பால்கனி நமக்கு அப்பார்ட்மெண்ட்டுனா நம்ம பால்கனியில் போட்டுக்கலாம். நான் பால்கனியில் தான் போடுறேன். தண்ணி தெளித்து கோலம் போட்டு அந்த நம்ம மஞ்சள் கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த இலை தான் வைக்கணும். அந்த இலையை நம்ம வச்சு இந்த சாதம் இருக்குது பாருங்கள், சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் எல்லாம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் நம்ம கலர் சிவப்பு கலர் மஞ்சள் கலர் போட்டு நல்லா பிடிச்சி வச்சுக்கணும். பிடிச்சி வச்சுட்டு கரும்பு எடுத்து வச்சுக்கணும், வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் எடுத்து வச்சுக்கணும். அந்த தீப தூப ஆராதனைக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஆரத்திக்கும் எடுத்து வச்சுக்கணும். எல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்கள நம்ம பிடி வைக்கும்பொழுது அந்த பாட்டு பாடிக்கிட்டே தான் வைக்கணும். இப்போ பாடுவோமா, அருமையாக இருக்கும்.
பாட்டு பாருங்க. காக்கா பிடியும் கணுப்பிடியும் கனிவாக நானும் வச்சேன், மஞ்ச இலையில் பரப்பி வச்சேன், மகிழ்ச்சி பொங்க பிரித்து வச்சேன், காக்காவிற்கும் குருவிக்கும் கல்யாணம் சொல்லி வச்சேன், அதாவது காக்கைக்கும் குருவிக்கும் கல்யாணம்னு சொல்லி வச்சேன், கலர் கலராக சாதம் வச்சேன், கண்டிப்பாக கரும்பு வச்சேன், அண்ணன் தம்பி குடும்பம் எல்லாம் அமக்கலமாக வாழ வச்சேன், இனிப்பு புளிப்பு தேங்காய் சாதம் இதயத்தோடு எடுத்து வச்சேன், கூட்டு வச்சேன் கூவி வச்சேன், கூட்டு குடும்பம் கேட்டு வச்சேன், பார்த்து வச்சேன் பரப்பி வச்சேன், பச்சை இலையில் நிரப்பி வச்சேன், கற்பூரம் ஏற்றி வச்சேன், கடவுளை நான் வணங்கி வச்சேன், ஆரத்தி எடுத்து வச்சேன், ஆண்டவனை துதித்து வச்சேன். பாருங்கள், இவ்வளோ அருமையான பாட்டு பாருங்கள். நம்ம கூட்டு குடும்பத்துக்கு சூப்பரான ஒரு பாட்டு. நீங்கள் இந்த கணு மேலே வைக்கும்போது இந்த பாட்டு பாடுங்க. அண்ணன் தம்பி குடும்பங்களும் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். நம்ம அந்த கணு வந்து காக்காய்க்கு வைப்போங்க. இப்போ கடைசியாக நம்ம என்ன பண்ணோம், தீப தூப ஆராதனை காட்டிட்டு ஆரத்தி எடுத்து முடிக்கணும். அவ்வளோதாங்க.
அவ்வளோதாங்க. தீப தூப ஆராதனை நம்ம இப்படி காட்டிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும், பேரோடும் புகழோடும் உலகத்தில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணுவோம். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு போடுவோம். நம்ம பேரோடும் புகழோடும் பெருமையோடும் கீர்த்தியோடும் என்றென்றும் சந்தோஷமாக எப்போதும் சிரித்த முகத்துடன் வாழ்வோம். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் மாட்டுப்பொங்கல் வாழ்த்துக்கள். கடைசியில் ஆரத்தி எடுத்து அண்ணன்மார்களுக்கு திருஷ்டி கழிச்சிடலாம். அவ்வளோதான். இதுதானுங்க கணு பொங்கல் வாழ்த்து. அப்புறம் கனிப்பிடி அந்த வாழ்த்து சொல்லுவாங்க. சகோதர சகோதரர்களுக்கு நம்ம கணுப்பிடி போட்டு வாழ்த்துறது. பழைய சாதத்தில் நம்ம அதை பண்ணணும். அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் தீப தூப ஆராதனை காட்டுங்க. அந்த மஞ்சள் இலையை வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. அவங்க வந்து அவங்களுக்காண்டி நம்ம புகுந்த வீட்டுக்கு போனாலும் அவங்க அண்ணனுடைய பாசத்தை மறக்காமல் நம்ம பண்ணுறது தான் இந்த பாடல். அதே மாதிரி நம்ம இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு போய் நம்ம அப்பா அம்மாவை போய் பிறந்த வீட்டில் பார்த்துட்டு அவங்கக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணுங்க. அருமையாக இருக்குல்ல நம்ம பழங்கால ட்ரெடிஷன் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பாடல் எவ்வளோ அருமையாக இருக்குது. வழி வழியாக வர்றது நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இல்லைங்க. கண்டிப்பாக நமக்கு அண்ணன் தம்பி இல்லைன்னா கூட உலகத்தில் இருக்க அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கிட்டு சாமியை கும்பிடலாம். அதே மாதிரி தாய் தந்தை இல்லைன்னா கூட அவங்க ஃபோட்டோ முன்னாடி நின்று நம்ம மனமாற அவங்கள நினச்சி நம்ம அவங்கக்கிட்டேருந்து நம்ம வாழ்த்து பெற்றுக்கலாம். தாய் தந்தை இல்லாத குருமார்கள் இருந்தாலும் ஓகே தான். மாதா பிதா குரு தெய்வம் யார் இருந்தாலும் சரிதாங்க. கண்டிப்பாக பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.